Enaku captaincy tha venom.
எனக்கு 18 கோடி வேணும்.
Anaku first retention venom.
Friends, இந்த வீடியோவை பார்க்க வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இன்றைக்கி நம்ம வீடியோவை பற்றி பார்க்க போகிறோன்னா, Mumbai இந்தியன்ஸ் 2025 மெகா ஆக்ஷனுக்கு எந்த 6 பிளேயரை ரீட்டைன் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குன்ற ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன் வீடியோ தான் நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. நீங்கள் பார்க்க போகிற டீம் மும்பை இந்தியன்ஸ்னால Mumbai இந்தியன்ஸ் எந்த 6 பிளேயர் ரிட்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த 6 பிளேயராக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம வீடியோ ஆரம்பிச்சிடலாம். பிசிசிஐ தெளிவாக சொல்லிட்டாங்க, அக்டோபர் 31 தேதி உங்களுக்கு கடைசி நாள். அக்டோபர் 31 சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் எந்தெந்த டீம் எந்தெந்த பிளேயர் ரீட்டைன் பண்ண போகிறாங்கன்றதை நீங்கள் அறிவிச்சாங்கன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து இந்த ரிட்டர்ன்ஸ் ரூல்ஸை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு டீம் ஒரு பிளேயர் ரிட்டைன் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு ரிட்டர்ன் பண்ணுற பிளேயருக்கு 18 கோடி தரணும். செகண்ட் ரிட்டர்ன் பண்ணுற பிளேயருக்கு வந்து 14 கோடி தரணும். மூணாவது ரிட்டர்ன் பண்ணுற பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா 11 கோடி தரணும். அப்போ நாலாவது பிளேயருக்கு என்ன 9 கோடியா இல்லை 8 கோடியான்னு கேட்டுட்டிங்கன்னா நாலாவது பிளேயருக்கு மறுபடியும் நீங்கள் 18 கோடி தரணும். அஞ்சாவது பிளேயருக்கு மறுபடியும் நீங்கள் 14 கோடி தரணும். ஒரு டீம் 5 பிளேயர் ரிட்டைன் பண்ணாலே 75 கோடி பர்சில் போயிடும். 120 கோடியில் 75 கோடி போச்சுன்னா வெறும் 45 கோடி தான். 45 கோடி வச்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா மெகா ஆக்ஷனில் ஒன்றுமே பெரிய பிளேயர்லாம் வாங்க முடியாது. பஞ்சாப் கிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 45 கோடியோட ஏதாவது ஒரு டீம் வந்தாங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து சிரிப்பாங்க, என்னடா வெறும் 45 கோடியோட வரீங்க, நாங்கள்லாம் மினி ஆக்ஷனுக்கே நான் 50 கோடியோட வருவோம்டா, நீங்களா மெகா ஆக்ஷனுக்கு 45 கோடியோட வரீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸே பார்த்து சிரிப்பாங்க. மோஸ்ட்லி நிறைய டீம் பார்த்தீங்கன்னா 6 பிளேயர் ரிட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் 4 ரிட்டன்ஷன் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். பும்ரா தான் அவங்களோட ஃபஸ்ட் ரிட்டன்ஷனாக இருக்குது, அதிக வாய்ப்புகள் இருக்குது. பும்ராக்கு 18 கோடியை கண்டிப்பாக தரலாம், அவர் ஃபஸ்ட் ரிட்டன்ஷன். செகண்ட் ரிட்டன்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமோட இப்போ கரண்ட் T20 captain Suryakumar Yadav அவரை வந்து பார்த்தீங்கன்னா 14 கோடிக்கு ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ரோஹித் சர்மா மட்டும் பழைய ஃபார்மில் பழைய மாதிரி இருந்திருந்தா, அது ஒரு கேப்டன் ரோஹித் சர்மாவும் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் ஃபஸ்ட்டாக ரிட்டர்ன் பண்ணுற கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் வயசாகுது. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட பழைய மாதிரி கேப்டன் கிடையாது. அதனால் பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து 11 கோடிக்கு மூணாவது ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நாலாவது பிளேயராக மறுபடியும் 18 கோடிக்கு ஹர்திக் பாண்டியாவை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கேப்டன்சி அவர் தொடர்ந்து பண்ணாருன்னா கண்டிப்பாக அவர் தான் வந்து 11 கோடிக்கு ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஒரு பேருக்கு சூரியகுமார் யாதவ் வந்து மும்பை இந்தியன்ஸ் தாட்டி இந்தியன் டீமோட கேப்டன் தான் எங்கள் மும்பை இந்தியன்ஸ் கேப்டனாக இருக்கும் அப்படின்னு நினச்சி சூரியகுமார் யாதவ் தாட்டி கேப்டனாக போட நினச்சாங்கன்னா சூரியகுமார் யாதவ் மறுபடியும் நாலாவது ரிட்டர்ன் பண்ணி அவர் 18 கோடி தந்துட்டு ஹர்திக் பாண்டியாவை 14 கோடிக்கு ரெண்டாவது ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டு மட்டும் கொஞ்சம் மாறும், அது வாய்ப்பு இருக்குது. இந்த 4 பிளேயர் தான் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பும்ரா 18 கோடி, சூரியகுமார் யாதவ் 14 கோடி, ரோஹித் சர்மா 11 கோடி, ஹர்திக் பாண்டியா மறுபடியும் 18 கோடி. இந்த 4 பேரை மட்டும் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த 4 பிளேயரை ரிட்டர்ன் பண்ணாலே 61 கோடி வந்து பார்த்தீங்கன்னா மும்பையோட பர்ஸில் போயிடும். 4 பேர் ரிட்டர்ன் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா 61 கோடி மும்பை இந்தியன்ஸோட பர்ஸில் போயிடும். மிச்சம் இருக்குது 59 கோடி. 59 கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இஷான் கிஷனுக்கு கண்டிப்பாக ஆர்டிஎம் பண்ண வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து இஷான் கிஷன் கண்டிப்பாக ஆர்டிஎம் போடுவாங்க. அவர் ஒரு 15 கோடி இல்லை 13 கோடியில் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த திலக் வர்மா ஒரு பிளேயர் ஆர்டிஎம் பண்ண வாய்ப்பு இருக்குது. 4 பேர் ரிட்டர்ன் பண்ணிட்டு 2 ஆர்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் வச்சுக்குவாங்க. ஒரு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்கேப் பிளேயராக வந்து ஒரு கம்மி அமௌண்ட்டுக்கு 4 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர் ரிட்டர்ன் பண்ணலாம். இந்த பியூஷ் சாவ்லா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் 5 வருஷமாக சென்ட்ரல் கான்ட்ராக்டில் இல்லை, இந்தியன் டீமோட சென்ட்ரல் கான்ட்ராக்டில் இல்லை. அதை வந்து பார்த்தீங்கன்னா அவரும் அன்கேப் பிளேயர் ரூல் அதாவது அவர் வந்து அன்கேப் பிளேயர் ரோல் வந்து திருப்பி எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அன்சுல் கம்போஜ்ன்ற அந்த ஃபாஸ்ட் பவுலர் போனாட்டி ஆனார் மும்பை இந்தியன்ஸுக்கு. அவர் ஒரு சில மேட்ச் ஆனால் ரொம்ப நல்லா போட்டிருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்கேப் பிளேயர் ரோல் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி வந்து நேகல் வதேரா அவர் எடுக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இவங்களும் வந்து கொஞ்சம் ரூமர் தான். ஃபஸ்ட் நான் சொன்ன 4 ரிட்டர்ன்ஸ்ன்றது கண்டிப்பாக அவங்க பண்ணிடுவாங்க. பும்ரா, சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா. இதில் வந்துன்னா ரோஹித் சர்மா மட்டும் மும்பை இந்தியன்ஸ் விட்டு வெளியே போகிறதா ஒரு சின்ன ரூமர் பரவிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எம்என்னாலே ரோஹித், ரோஹித்னாலே எம்ஐ அப்படின்றது ஒரு பாண்ட் இருக்குது. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா போயிட்டாருன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஸ் குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போனாட்டி ஹர்திக் பாண்டியாவுக்கு ரோஹித் சர்மா இருந்து கேப்டன்சி பறித்து ஹர்திக் பாண்டியா கொடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்கல. இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் ரோஹித் சர்மா வெளியே விட்டாங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு அந்த ஃபேன் பேஸுன்றது குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கண்டிப்பாக மும்பை விட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஒரு ரூமர் பரவிட்டு இருக்குது, அது நடக்க வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மும்பையோட 4 ரிட்டன்ஷன் தான். பும்ரா 18 கோடி, சூரியகுமார் யாதவ் 14 கோடி, ரோஹித் சர்மா 11 கோடி, ஹர்திக் பாண்டியா 18 கோடி. இந்த 4 பிளேயருக்கு 61 கோடி செலவு பண்ணிட்டு மிச்சம் இருக்க 59 கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா இஷான் கிஷனுக்கும் திலக் வர்மாவுக்கும் ஆர்டிஎம் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அந்த மும்பையோட 4 தூண்களை கண்டிப்பாக அவங்க ரிட்டர்ன் பண்ணி ஆவாங்க. ஓகே, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அடுத்து எந்த டீமை பற்றி வீடியோ போடலாம், சிஎஸ்கே பற்றியா இல்லை கேகேஆர் பற்றியான்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட ரிட்டன்ஷன் யாருன்றதை நான் சொல்லிட்டேன். உங்களோட ரிட்டன்ஷன் யாராக பண்ணுறதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.